meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதற் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குச்சவெளி பிரதேச சபையினுடைய தவிசாளரும் அவருடைய சாரதியும் ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற முனைந்த சந்தர்ப்பத்துல லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் அதிரடியாக கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. இந்த சம்பவம் எப்படி பதிவாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முல்லைத்தீவு பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி நூத்தி இருபது பேச்சஸ் தனது காணிக்கு உறுதி வேணும் அப்படின்னு சொல்லி பிரதேச சபையை நாடிருக்கா. வந்தா என்ன பண்ணணும்? எல்லா ஆவணங்களும் இருந்தா கொடுத்து முடிச்சிடணும். ஆனா அப்படி பண்ணலையே. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இருபது பேச்சஸ் உடைய உறுதியை முதற்கட்டமாக தாரதாக சொல்லி அதுக்கு ஈடாக கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் லஞ்சமாக பெற்றதற்கு பிற்பாடு ஏனைய பேச்சஸுக்குரிய உறுதியை பெற முனைந்த பொழுது மீண்டும் ஐந்து லட்சம் ரூபாவை தரணும் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை பெறுவதற்கான முனைப்பை எடுக்கிற சந்தர்ப்பத்துல இந்த பெண்மணி கொஞ்சம் புத்தி சாதுரியம் உள்ள பெண்ணா இருக்கும் போல, அல்லது அரசு மீது அவருக்கு மிகுந்த நம்பிக்கை இருந்திருக்கணும். உடனடியாக என்ன பண்ணாங்கன்னா, பணத்துக்குரிய ஏற்பாடெல்லாம் செஞ்சு போட்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கும் தகவலை சொன்னாங்க. நிறைய பிஸியா இருப்பீங்க, இதையும் கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு சொல்லி தகவலை சொன்னதுக்கு நாங்க கையும் களவுமாக இந்த ஆசாமிய லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் இந்த பணத்தை எடுக்கிறதுக்கு முயற்சிக்கின்ற சந்தர்ப்பத்துல கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இப்போது தொடங்கப்பட்டிருக்கு. இங்க இவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனது வாழ்க்கைய பிரதேச சபைக்குள்ள சாதாரண ஒரு லேபராக தொடங்கினவர் இப்போதைக்கு முஸ்லிம் காங்கிரஸ்ல ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு மனிதராக மாறி மூன்று தடவைகள் சேர்மனாக தவிசாளராக இருந்ததாக தெரிய வருது. இங்க இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாட்டுல லஞ்ச ஊழல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக பல்வேறு கைதுகள் நடக்குது. கைதுக்கு பஞ்சம் இல்ல, பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட அனைவரையும் உள்ள தள்ளி விசாரணை செய்யப்படுகின்ற ஒரு சூழல் உருவாகி அப்படியான ஒரு கோஷத்தோட நாடு பயணிக்கிற சந்தர்ப்பத்துல அச்சம் இல்லாம கைகால கொஞ்சம் பத்திரம் பண்ணாம எதுக்கு இந்த ஆசாமி இந்த பணத்தை வாங்க முற்பட்டார் அப்படின்னு ஒரு கேள்விக்கு பதில் நிச்சயமாக ருசி கண்டிருப்பாரு, அதனால என்னவோ ஆசைப்பட்டு பண்ணிருப்பார் அப்படின்றதுதான் தெரிய வந்திருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் விசாரணையில மேல என்ன விசாரிப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு மேல என்னென்ன சொத்துக்கள் இருக்குது, எப்படி ஈட்டினீங்க, உங்களோட வருவாய் என்ன என்னன்றதை கொடைய ஆரம்பிப்பாங்க. அப்ப தெரியும் அஞ்சு லட்சம் ரூபாய வாங்கி கோடிக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாச்சு அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வரும். முஸ்லிம் காங்கிரசினுடைய தவிசாளர், அதுல போட்டியிட்டவர், அதனோட அரசு செஞ்சவர் சொல்லப்படுது. உங்களோட கட்சியில மட்டும்தானா உள்ள போவாங்க, எங்கட கட்சியிலையும் உள்ள போவாங்க அப்படின்ற மாதிரி, நீங்க மட்டும்தானா உள்ள போறது, நாங்களும் போவோம் அப்படின்ற மாதிரி ஏசிஎம்சியுடைய மிக முக்கியமான கட்சியோட உறுப்பினரும் முன்னைய நாள் வெளிவிவகார பிரதி வெளிவிவகார அமைச்சராக இருந்த மற்றும் ஒரு நபர் கைதான சம்பவமும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா husaibaila என்று சொல்லப்படுகிறவரை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் கைது செஞ்ச சம்பவம் பதிவாச்சு. எதுக்காக இவரை கைது செஞ்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இவர் வந்து அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்துடைய பணிப்பாளராக தலைவராக இருந்த சந்தர்ப்பத்துல தற்காலிக கொட்டகைகளை இறக்குமதி செய்ததனால அரசுக்கு ஒன்பது கோடிக்கும் அதிகமான ரூபாய்கள் நட்டம் ஏற்படுத்தியதுக்கு இவர் காரணமாக இருந்தார்தான் அந்த கைது நடந்தது. பாரபட்சம் இல்லாமல் நடந்து முடிஞ்சாச்சு. என்றாலும் அதிர்ஷ்டவசமாக இவருக்கு பிணை அன்றைய தினமே நேற்றைய தினமே கிடைச்சாச்சு என்பது ஒரு ஆறுதலானதாக அவங்களோட சைட்ல இருக்கும். என்னதான் இருந்தாலும் இந்த குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்ட இவருக்கான வழக்கும் எதிர்காலத்துல தாக்கல் செய்யப்பட்ட அந்த வழக்கும் ஓட ஆரம்பிக்கும். முஸ்லிம்கள பேர்ல கட்சி ஆரம்பிச்சவங்க விசுவாசமாக நடந்து கொள்ள பழகிங்க. நாடி இடத்துக்கு போறதுக்கு காரணமே ஊழல் என்ற ஒரு விஷயம்தான். இன்னைக்கு யுத்தத்தை எவ்வளவுதான் முடிச்சு கொடுத்தாலும் அவங்கள வீட்டுக்கு அனுப்பி வச்ச நாட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் புரிந்து கொள்ளணும். எனவே நாட்டுக்கு விசுவாசம் உள்ளவங்களாக இருப்போம். ஊழல் என்ற விஷயத்திலிருந்து தூர இருக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுதலோட அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கெஹல்பத்தர பத்மையினுடைய தம்பிமார் மூன்று கிலோ ஐஸ் போதைப் பொருளோட அதனுடைய பொறுமதி மூணு கோடின்னு சொல்லப்படுது. மத்தள போலீசாருடைய சுற்றி வளைப்புல சிக்கி கொண்டாங்க. இவர்களை கைது செய்து இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுது. இவனோட வயசுல கேட்டீங்கன்னா இருபத்தொன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு அப்படின்னு சொல்லப்படுது. அண்ணன் உள்ள இருந்தாலும் விசுவாசத்தோட பயணிச்ச தம்பி மாதிரி இதை கைப்பற்ற மாதிரி தெரியல. மேலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக சொல்லப்படுது. கெஹல்பத்தர பத்மையுடைய இருபத்தி ஏழு தொலைபேசிகள், இஷாரா செவ்வந்தியினுடைய இரண்டு தொலைபேசிகள், அதே போல பாத்தாள சட்டத்தரணி அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி சட்டத்தரணி சிக்கினா இல்லையா, அவரோட இரண்டு போன்கள், இப்படி எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்ததுல கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து ஐம்பது வரைக்குமான மிக முக்கியமான போலீஸ் அதிகாரிகள் தொடர்புல இருந்து பணம் வாங்கி பக்கபலமாக வாத்தியம் பாடிய பல்வேறு செய்திகள் இப்போது கசிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த சட்டத்தரணியின் பாதாள சட்டத்தரணி அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா காரணம் இருக்குது. காரணம் என்னடா, கெஹல்பத்தர பத்மைக்கு மட்டுமல்ல, அதே போல ஹரக்கட்டட கேஸ்லையும் இவ களமிறங்கியதாகவும் அவருக்காக வாதிட்டதாகவும் சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, குடு சலிந்து என்று சொல்லப்படுகிறவருக்காகவும் மடகஸ்கர் வரைக்கும் போய் அவரை முறையாக வெளியில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப உழைச்சு போனாவாம் என்ற ஒரு விஷயம் பேசப்படுது. இந்த குடு சலிந்து யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பபா பெபி அப்படின்னு சொல்லி நேபாளில கைது செய்யப்பட்டாங்களே, அவங்க நாட்டை விட்டு ஓடி போறதுக்கே இவர் மீது கொண்ட பயம் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளவு தூரம் மிக முக்கியமான பாதாள குழு உறுப்பினராக தலைவராக இருக்கிறவர் தான் அவர். அவருக்காகவும் வாதாடியதாக சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் இவருக்கு யார் பணம் கொடுத்தாங்க, லட்சத்துல கொடுத்தாங்களா, கோடியில கொடுத்தாங்களா, எந்தெந்த நபர் இவரோட பயணிச்சாங்கன்ற பல்வேறு விஷயங்களை இப்போது போலீசார் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்றைய காணொலியில சொல்லி இருந்தோம், வெள்ளவாய நீதிபதியை வந்து பணி நீக்கம் செய்தது வந்து நீதி சேவை ஆணைக்குழு அப்படின்னு சொல்லி. அதுக்கான காரணம் இன்றைய தினம் ஊடகங்களை கசிய ஆரம்பிச்சிருக்கு. அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சட்டவிரோதமாக ஒரு ஆறு கிலோ தங்கம் நாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டதை அடிச்சு பிடிச்சு போலீசார் கைது செஞ்சு நீதிமன்றத்துக்கு கொண்டு சேர்த்தாங்க. அந்த ஆறு கிலோ தங்கத்தையும் சான்று பொருளாக களஞ்சியத்துல விற்கிற சந்தர்ப்பத்துல இந்த நீதிபதி என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்தேக நபரை கூப்பிட்டு அதை அப்படியே பத்திரமாக அனுப்பி வச்சுட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கு. அது மட்டுமல்ல, மற்றும் ஒரு வர்த்தகர் வந்து கிட்டத்தட்ட மூணு கோடியே நாற்பது லட்சம் பொது சொத்து, அரசுடைய பொது சொத்து கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட சந்தர்ப்பத்துல இவருக்கு வந்து பிணை கொடுக்க முடியாது, சட்டத்துல இருக்கிற பட்சத்துல அதை மீறி அவருக்கு பிணை கொடுத்த ஒரு சந்தர்ப்பமும் சமயமும் ஒரு நிகழ்வும் நடந்ததும் இவருக்கு எதிரான விசாரணைகளை தெரிய வந்திருக்கு. அது மட்டுமல்ல, மற்றும் ஒரு தங்க நகை கடையினுடைய உரிமையாளருக்கு எதிராக ஒரு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்ததாம். அந்த பிடியாணைய தேவையில்லாம சட்டத்துக்கு முரணாகவே ரத்து செஞ்சு அவரை காப்பாத்தின அப்படின்னு ஒரு விஷயமும் இவருக்கு எதிரான விசாரணையாக மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுது. இங்க என்ன தெரிய வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தங்கப்பதக்கம் வென்று யுவதிகள் நாட்டுக்குள்ள வந்து வாழ்த்துக்களை வாங்குற இந்த சந்தர்ப்பத்துல தங்கத்தின் மீது காதல் கொண்டு, தங்க கடைக்காரர் மீது காதல் கொண்டு ஒரு நீதிபதி பதவி இழந்து விமர்சிக்கப்படுகின்ற சூழலும் உருவாகியிருக்கு என்பது தெரிய வந்திருக்குது. என்னதான் இருந்தாலும் ஒரு நீதிபதி நீதிமன்றம் எவ்வளவு புனிதமானது என்பதை மீறி சட்டத்தையும் ஒழுங்கையும் நடைமுறைப்படுத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டியவங்க அவங்களோட சேர்ந்து பயணிக்கின்ற அதிகார துஷ்பிரயோகம் செய்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு என்பது தெரிய வந்திருக்குது. எனவே நீதி சேவை ஆணைக்குழு எடுத்த முடிவு ஆரோக்கியமானதாக பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, மதுவரி திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் ஒரு தில்லாலங்கடி வேலையும் பார்த்திருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொழும்பு பிரதேசத்துல ஒரு கடைக்குள்ள புகுந்து சோதனையிடணும், போதை இருக்கா என்பதை நாங்க பார்க்கணும் அப்படின்ற ஒரு கதையை அளந்து விட்டு ஐந்து அதிகாரிகள் வந்து பத்து கோடியே இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியான அல்லது பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் குறித்து ஐந்து பேரை கைது செய்து நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தியதன் அடிப்படையில அவங்கள எதிர்வரும் ஆறாம் திகதி வரைக்கும் விளக்குமறியல வைக்கும்படி நீதிபதி உத்தரவிட்டது மட்டுமல்ல, ஆறாம் திகதி இவர்களுக்கான அடையாள அணிவகுப்பை நடத்தும்படி உத்தரவு பிறப்பிச்சிருப்பதையும் பார்க்க முடிந்தது. அதோட நின்று போச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இதே திணைக்களத்துல இன்னும் சில அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்றும் ஒரு கடைக்குள்ள புகுந்து இதே போன்ற சோதனையிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாயை அடிச்சுட்டு மாறிய சந்தர்ப்பத்துல அவர்களும் சிஐடியினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்பட்டாங்க. எதிர்வரும் ஏழாம் தேதி வரை அவங்களையும் விளக்குமறியல வைக்க சொல்லியாச்சு. ஒரு பக்கத்துல அரசு அதிகாரிகள் திருந்தீங்க, நாட்டுக்காக உழைங்க, ஊழலோட சம்பந்தப்படாதங்க, போதையோட சம்பந்தப்படாதங்கன்னு ஜனாதிபதி உரை நிகழ்த்துகின்ற சந்தர்ப்பத்துல தான் மறுபக்கத்துல பணங்களை கொள்ளையடிக்கின்ற திருவிளையாடலை செய்திருக்காங்க என்பது தெரிய வருது. என்னதான் இருந்தாலும் அவர் அவர் மனசு வச்சு மாறாத வரல, யாராலும் யாரையும் மாற்ற முடியாது என்பதுதான் யதார்த்தமான விடயம். என்னதான் இருந்தாலும் சட்டம் தற்போது அனைவருக்கு சமம் என்ற அடிப்படையில அனைவரும் மீதும் சட்டம் பாய ஆரம்பிச்சிருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கும், சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கும் என்பது போல நிச்சயமாக தடுத்து கொண்டே இருக்கட்டும். ஒரு நாள் லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத, போதை இல்லாத, ஆயுதம் இல்லாத நாடு உருவாகும் என்ற நம்பிக்கையில உருவாகட்டும் என்ற பிரார்த்தனையோட மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.